ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வந்துட்டு எப்படி சுலபமான முறையில் கத்திரிக்கோலையும் கத்தியும் வச்சுட்டு ஈஸியாக வந்துட்டு க்ளீன் பண்ணலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாம், அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் பார்க்கலாம். அவங்கெல்லாம் வந்துட்டு அருகாமனையை வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இப்போ இந்த கத்தியை வச்சுட்டு நம்ம வந்துட்டு அந்த செதில் ஃபுல்லாகவே எல்லா மீன்லேயுமே இந்த மாதிரி ஈஸியாக வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாவே இந்த எல்லா செதிலுமே வந்துடும். அதே மாதிரியே நம்ம எல்லா மீனையுமே வந்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நைஃபை வச்சுட்டு நம்ம சுற்றிலும் அந்த நல்லா வந்துட்டு நைஃபை வச்சுட்டு செதில் ஃபுல்லாகவே எடுத்துடலாம். அந்த கழுத்து பகுதி, வால் பகுதி எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்துட்டு தேய்ச்சி இது பண்ணோம்னாவே ஈஸியாக வந்துட்டு எல்லாமே வந்துடும். இதே மாதிரி நம்ம வச்சிருக்க எல்லா மீனையுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த செதில் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நைஃபை வச்சுட்டு அந்த ஓரமாக இருக்கிற அதெல்லாமே வந்துட்டு கட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மீனையுமே வந்துட்டு இந்த செதில் ஃபுல்லாகவே நம்ம எடுத்தாச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா க்ளீனாக நல்லா இருக்குது பாருங்க. பார்க்கவே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ நல்லா எல்லா செதிலுமே வந்துருச்சு. இப்போ அந்த ஓரத்தில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு கத்திரிக்கோலால் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். வால் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைடில் உள்ளதை ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். இது வந்துட்டு கிச்சன் நைஃப் தாங்க. அதனால நீங்கள் இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தலைப்பகுதியை வந்துட்டு இந்த மாதிரி பிச்சிங்கன்னா அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த குடல் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து எல்லாமே வந்துடும். பாருங்க சூப்பராக நல்லா க்ளீன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கழுவுறப்ப எல்லாமே அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே வந்துட்டு வந்துடும். அதே மாதிரியே இப்போ நம்ம வச்சிருக்க எல்லா மீனையுமே இந்த மாதிரி வால் கட் பண்ணிட்டு சைட்லேயும் எல்லாத்துலேயுமே கட் பண்ணிட்டு நம்ம இந்த தலையை வந்துட்டு அப்படியே பிச்சு விட்டுறலாம். தலை வந்துட்டு வேணுங்கிறவங்க வச்சுக்கோங்க. இப்போ நான் இதெல்லாமே வந்துட்டு குழம்பு தான் பண்ண போகிறேன். அதனால இப்போ நம்ம வந்துட்டு தலையோடே போடலாம். உங்களுக்கு வேணாட்டி அப்படி தலைப்பகுதியை வந்துட்டு நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க நல்லா வந்துட்டு அந்த குடல் எல்லாமே வந்துடுச்சு. சுத்தமாக நல்லா இருக்குங்க. இதே மாதிரியே நீங்களும் அதே மாதிரி க்ளீன் பண்ணுங்க. இப்போ வறுக்கிறதுனா நம்ம வந்துட்டு உடம்பு மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். அப்புறம் குழம்பு வைக்கிறதுனால தலைப்பகுதியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஈஸியாக இந்த மாதிரி லேசாக அப்படி பிச்சோம்னாவே ஈஸியாகவே வந்துடும். வந்தால் எல்லாமே அந்த கழிவு எல்லாமே சேர்த்து அப்படியே வந்துட்டு வந்துடும். இதே மாதிரியே நம்ம எல்லா மீனையுமே நம்ம வந்துட்டு எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம நல்லா அலசலாம். மஞ்சத்தூளும் போட்டு அலசுறதுன்னா அலசலாம். இப்போ நம்ம உடனே பண்ணுறதுனால வெறும் உப்பு மட்டும் போட்டு அதை நல்லா வந்துட்டு கிளறி இந்த சட்டியில் போட்டுட்டு நல்லா வந்துட்டு இப்படி கிண்டுனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏதாவது ஒரு ரெண்டு செதில் இருந்துச்சுன்னா கூட வந்துடும். இந்த மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2-3 தடவை வந்துட்டு கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க ஒரு நைஃபையும் ஒரு கத்தியையும் வச்சுட்டு ஈஸியாக வந்துட்டு நம்ம எல்லாமே நல்ல மீனை வந்துட்டு நல்லா சுத்தமான முறையில் க்ளீன் பண்ணியாச்சு. இதே மாதிரியே நல்லா 2-3 தண்ணி விட்டு நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. சூப்பரான நல்லா மீன் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.